கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதவினா விடை மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வேதவினா விடை இசைக்கருவிகள் பற்றியது. கர்த்தர் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. கேள்வி ஒன்று. கர்த்தர் மோசேயிடம் சபையை கூடிவரவழைப்பதற்கும் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கும் உபயோகமாக எந்த இசைக்கருவியை செய்ய சொன்னார்? ஒன்று பூரிகை, இரண்டு நாகசுரம், மூன்று எக்காளம், நான்கு வீணை, ஐந்து சுரமண்டலம். உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் பூரிகை. எண்ணாகமம் பத்து இரண்டு. சபையை கூடிவரவழைப்பதற்கும் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கும் உபயோகமாக இரண்டு வெள்ளிப்பூரிகைகளைச் செய்து கொள்வாயாக. அவைகள் ஒரே வெள்ளித்தட்டால் செய்யப்பட வேண்டும். கேள்வி இரண்டு. சங்கீதகாரன் எந்த இசைக்கருவியைக் கொண்டு என் தேவனே உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன் என்றான்? ஒன்று பூரிகை, இரண்டு நாகசுரம், மூன்று எக்காளம், நான்கு வீணை, ஐந்து சுரமண்டலம். உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் வீணை. சங்கீதம் எழுபத்தொன்று இருபத்திரண்டு. என் தேவனே, நான் வீணையைக் கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தைக் கொண்டு உம்மை பாடுவேன். கேள்வி மூன்று. ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் எந்த இசைக்கருவியைக் கொண்டு கர்த்தரை பாடினார்கள்? அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். ஒன்று பூரிகை, இரண்டு நாகசுரம், மூன்று எக்காளம், நான்கு தம்புரு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள்.
பதில் தம்புரு. யாத்திராகமம் பதினைந்து இருபது. ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புருகளோடும் நடனத்தோடும் அவளுக்குப் பின்னே புறப்பட்டுப் போனார்கள். கேள்வி நான்கு. எந்த இசைக்கருவியை ஊதி ராஜாவாகிய சாலொமோன் வாழ்க்கை என்று வாழ்த்தினார்கள்? ஒன்று பூரிகை, இரண்டு நாகசுரம், மூன்று எக்காளம், நான்கு தம்புரு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் எக்காளம். ஒன்று ராஜாக்கள் ஒன்று முப்பத்தி நான்கு. அங்கே ஆசாரியாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் அவனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணக்கடவர்கள். பின்பு எக்காளம் ஊதி ராஜாவாகிய சாலொமோன் வாழ்க்கை என்று வாழ்த்துங்கள். கேள்வி ஐந்து. ஓசையுள்ள பேரோசையுள்ள எந்த இசைக்கருவியைக் கொண்டு அவரை துதியுங்கள்? ஒன்று கைத்தாளங்கள், இரண்டு நாகசுரம், மூன்று எக்காளம், நான்கு தம்புரு. உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் கைத்தாளங்கள். சங்கீதம் நூற்று ஐம்பது ஐந்து. ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள், பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள். மேலும் பல வேதாகமம் வினாடி வினா கேள்விகளுக்காக காத்திருங்கள்.
Thanks for watching. Have a blessed day.